வணக்கம். இது லங்கா ஃபயரின் செய்திகள். வாசிப்பவர் கணேஷ் ராஜமயூரன். செய்தியாசிரியர் சதாசிவம். முதலில் தலைப்புச் செய்திகள். தைத்திருநாளை முன்னிட்டு ஜனாதிபதி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தி. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் எச்சரிக்கை. பெண் அரச ஊழியர்களுக்கு வீட்டிலிருந்து வேலை. யாழில் போதைப் பொருளுக்கு அடிமையானோரை மீட்க புதிய திட்டம். இஸ்ரேலில் உள்ள இளைஞர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். பிரபல தமிழ் அரசு தொலைக்காட்சியொன்றின் ஊடகவியலாளர் தற்கொலை. தற்காலகட்டத்தில் இளம் வயதினரிடையே அதிகரிக்கும் இதய நோய்கள். இலங்கையில் நிலவி வந்த மழைவீழ்ச்சி இன்று முதல் குறைவடையும் என்று எதிர்பார்ப்பு. தமிழர் வாழ்வியல் வரலாற்றில் உழவுக்கும் இயற்கைக்கும் அளவற்ற மரியாதை செலுத்தும் திருநாளாக தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. மார்கழி மாதத்தின் இறுதி நாளிலும் தை மாதத்தின் முதல் நாளில் உதயமாகும் இந்த பண்டிகை புதிய ஆரம்பங்களுக்கும் நம்பிக்கையின் விதைகளுக்கும் அடையாளமாக விளங்குகின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும் எனும் சான்றோர் கூற்றுக்கமைய தைத்திருநாளின் மகத்துவமும் அமைந்திருக்கிறது. சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் உத்தராயண காலத்தின் ஆரம்பமாக தைப்பொங்கல் கருதப்படுகின்றது. உயிர்களின் வாழ்வுக்கு ஆதாரமான சூரிய தேவனுக்கு நன்றி செலுத்தும் நாளே இந்த தைத்திருநாளாகும். அறுவடை நிறைவடைந்த மகிழ்ச்சியில் புதுப்பானையில் புத்தரிசியில் பொங்கலிட்டு படைப்பது தமிழரின் பாரம்பரிய பண்பாட்டை அழகாக வெளிப்படுத்துகின்றது. கிராமங்களிலும் நகரங்களிலும் ஒரே மனதுடன் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை தமிழரின் ஒற்றுமையினையும் பண்பாட்டு பெருமையினையும் உலகுக்கு எடுத்துரைக்கின்றது. தைப்பொங்கல் என்பது வெறும் பண்டிகை மட்டுமல்ல, உழவரின் உழைப்பை மதித்து இயற்கைக்கு நன்றி கூறி மனித உறவுகளை வலுப்படுத்தும் இந்த திருநாள் தலைமுறைகள் கடந்தும் தமிழரின் சிறப்பை நிலைத்து நிற்கச் செய்யும் வரலாற்று சிறப்புமிக்க நாளாகும். இதேவேளை உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களால் இன்று தைப்பொங்கல் திருநாள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விசேட வாழ்த்துச் செய்தியை வெளியிட்டுள்ளார். விவசாய செழிப்புக்கு உதவிய சூரிய கடவுள், கால்நடைகள் மற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் உன்னத நாளாக தைப்பொங்கல் அமைகின்றது. இது வெறும் அறுவடை திருவிழா மட்டுமல்ல, எதிர்காலத்தை தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் எதிர்கொள்வதற்கான ஒரு புதிய தொடக்கமாகும் என்று ஜனாதிபதி தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாடு எதிர்கொண்ட பாரிய இயற்கை அனர்த்தத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதிலிருந்து மீண்டெழும் முயற்சியில் மக்கள் காட்டிய உறுதியை வெகுவாக பாராட்டியுள்ளார். இதுவரை இல்லாத அளவிலான பாரிய புனரமைப்பு செயற்பாடுகளில் நாடு கைகோர்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சுபீட்சமான தேசத்தை கட்டியெழுப்பும் இந்த வேலை திட்டத்தில் அனைவரும் மென்மேலும் வலுவாக ஒன்றிணைய வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது அழைப்பு விடுத்துள்ளார். இயற்கையுடன் ஆழமாக பிணைந்துள்ள தைப்பொங்கல் பண்டிகை தற்கால சூழலில் சூழலை பாதுகாப்பதன் அவசியத்தையும் நமக்கு நினைவூட்டுகின்றது. எந்த ஒரு இருளுக்கு பிறகும் ஒளிபிறக்கும் என்பது நமது உறுதிமிக்க நம்பிக்கை. சவால்களை ஒற்றுமையுடன் வென்று வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்கின்ற இலக்கை நோக்கி பயணிப்போம் என்று ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
இறுதியாக இலங்கையிலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் தனது மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை அவர் தெரிவித்துள்ளார். இலவச சுகாதார சேவை மற்றும் மருத்துவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை முன்வைப்பதற்கான இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தவறினால் நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. அத்துடன் நாட்டின் சுகாதார சேவை மற்றும் மருத்துவர்களின் உண்மையான பிரச்சனைகளை இனங்கண்டு அவற்றுக்கு தீர்வு காண்பதற்கான எந்த ஒரு குறுகிய கால மற்றும் நீண்டகால கொள்கைகளும் 2026ஆம் ஆண்டுக்கான பாதட்டில் உள்ளடக்கப்படவில்லை என்றும் அந்த சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இதன் காரணமாக சுகாதாரத்துறையினர் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சுகாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு கோரி அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முன்னெடுக்கும் பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளை தொடர்ந்து சுகாதார அமைச்சரால் வழங்கப்பட்ட எழுத்து மூல இணக்கப்பாடுகளின் அடிப்படையில் குறித்த போராட்டங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இதனிடையே அண்மையில் இடம்பெற்ற அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் மருத்துவ சங்கத்தினரின் தற்போதைய நிலைமைகள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. இந்த நிலையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட இணக்கப்பாடுகளை நிறைவேற்றி பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை முன்வைப்பதற்கு சுகாதார அமைச்சர் மற்றும் சுகாதார அமைச்சுக்கு மேலும் 10 நாட்கள் கால அவகாசத்தை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை முன்வைக்க தவறினால் எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் நாடளாவிய ரீதியில் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுப்பதற்கு நிறைவேற்றுக் குழுவினால் ஏகமனதாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பெண் அரசு ஊழியர்கள் வீட்டிலிருந்தே பணியாற்றுவதற்கு அனுமதிக்கும் புதிய முன்மொழிவு குறித்து மகளிர் விவகார அமைச்சு தற்பொழுது தீவிரமாக ஆலோசித்து வருகின்றது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் முன்வைத்த இந்த ஆலோசனையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள மகளிர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன இந்த யோசனையினை திறமையான மற்றும் மிகவும் அவசியமான ஒன்று என்று தெரிவித்துள்ளார். ஏனைய தெற்காசிய நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது இலங்கையின் பொருளாதாரத்தில் பெண்களின் பங்களிப்பு குறைவாக காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்களை அதிக அளவில் வேலைவாய்ப்பு சந்தையில் இணைத்துக் கொள்ள முறையான திட்டங்கள் நாட்டுக்கு தேவை என்றும் இந்த முன்மொழிவு மிகவும் முற்போக்கானது என்றும் அவர் குறிப்பிட்டார். இது குறித்து அமைச்சரவை மட்டத்தில் விரிவான கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற பின்னரே இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த யோசனையினை ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான சமீந்திரணி கிரியல்ல முன்வைத்திருந்தார். பெண்கள் வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதிப்பதன் மூலம் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தில் அவர்களின் பங்களிப்பை அதிக அளவில் அதிகரிக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்கள் குடும்ப பொறுப்புகள் காரணமாக வேலைக்கு செல்வதில் எதிர்கொள்ளும் சவால்களை குறைப்பதற்கும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கும் இது ஒரு தீர்வாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களை மீட்டெடுக்க யாழ்ப்பாணத்தில் புனர்வாழ்வு நிலையம் அமைக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய வேளையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முழு நாடும் ஒன்றாக என்கின்ற தேசிய வேலை திட்டத்தின் செயற்பாட்டு குழு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த குழுவில் காவல்துறையினர் மாத்திரமன்றி முப்படையினர், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர், அதன் உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு உயரதிகாரிகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என்று பலரும் இதில் இணைந்து செயல்பட உள்ளனர். இந்த விசேட செயற்குழு நேற்று முதல் தடவையாக கூடியதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதனூடாக போதைப் பொருட்களை இல்லாது செய்வதுடன் அதனுடன் தொடர்புடைய அனைத்து விடயங்களையும் இல்லாதொழிப்பதே அதன் நோக்கமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அந்த வகையில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை அதிலிருந்து மீட்டெடுக்க அமைக்கப்படும் புனர்வாழ்வு நிலையங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் போதைப்பொருள் தொடர்பான தகவல்களை வழங்க 1818 என்கின்ற தொடர்பு இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எந்தவித அச்சமுமின்றி நம்பிக்கையுடன் தகவல்களை வழங்க முடியும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்ற நிலையை கருத்தில் கொண்டு இஸ்ரேலில் உள்ள இளைஞர்களுக்கு அங்குள்ள இலங்கை தூதரகம் ஆலோசனை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி சமூக ஊடகங்கள் மற்றும் ஏனைய சில குழுக்களால் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் பகிரப்படுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இஸ்ரேலில் உள்ள இளைஞர்களின் பாதுகாப்பு குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என்று தூதரகம் குறிப்பிட்டுள்ளது. எந்த ஒரு சூழ்நிலைகளையும் கட்டுப்படுத்துவதற்கு இஸ்ரேலிய ராணுவம் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கும் என்றும் இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. ஏதேனும் ஒரு வகையில் அவசர ஏவுகணை தாக்குதல் அல்லது தீவிரவாத நடவடிக்கைகள் ஏற்பட்டால் முன்னதாக அறிவிக்கப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேலிய ஊடகங்கள் மற்றும் பாதுகாப்பு துறையால் வழங்கப்படும் அறிவிப்புகள் குறித்து விழிப்போடு செயல்படுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரபல தமிழ் அரசு தொலைக்காட்சி ஒன்றின் ஊடகவியலாளரும் நிகழ்ச்சி தொகுப்பாளருமான தினேஷ் சுந்தர் நேற்று தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரது மரணத்துக்கான காரணம் இதுவரையில் தெரிய வரவில்லை. மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதய அறுவை சிகிச்சை பெறும் நோயாளர்களின் எண்ணிக்கையில் திடீர் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் நாலக திசாநாயக்க ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் பொழுது இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிகிச்சை பெறுகின்றவர்களில் அதிக அளவிலானோர் இளம் வயதினர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலகளவில் நடுத்தர வயதுக்குட்பட்டோரில் ஏற்படும் இறப்புகளில் பெரும்பாலானவை மாரடைப்பால் ஏற்படுவதாகவும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக 60 முதல் 70 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் இதய அறுவை சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது 25 முதல் 30 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் சிகிச்சை பெறுவதை அவதானிக்க முடிவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இதய நோயை கட்டுப்படுத்துவதற்கு உடற்பயிற்சி, உரிய உணவு முறை, மன அழுத்த முகாமைத்துவம் மற்றும் இரத்த கொழுப்பை கட்டுப்படுத்துதல் ஆகியவை மிக அவசியம் என்றும் விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் நாலக திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கச்சதீவு கடற்பரப்பில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் பொழுது சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட 237 புறாக்களுடன் 3 சந்தேக நபர்கள் மற்றும் அவர்களது படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கச்சதீவு கடற்படை முகாம் அதிகாரிகள் அப்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த படகொன்றை அவதானித்து சோதனையிட்டனர். குறித்த படகில் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கடத்தி வரப்பட்ட 237 புறாக்கள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட மூவரும் 25 முதல் 41 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்றும் அவர்கள் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் கடற்படை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நெடுந்தீவு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் காணப்படும் மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான வானிலை காணப்படும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையிலான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடும் என்றும் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரையில் காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்பொழுது மணித்தியாலத்துக்கு 45 கிலோமீட்டர் வரையில் அதிகரித்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்பொழுது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இலங்கையின் 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் அதற்கான பாடத்தொகுதிகள் தயாரிப்பில் இடம்பெற்ற நிதி விரயம் தொடர்பாக கையூட்டல் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்ய ஐக்கிய மக்கள் சக்தி ஆலோசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி குமாரி விஜயரத்ன கவிரத்ன இந்த சீர்திருத்த செயல்முறை மூடிய கதவுகளுக்கு பின்னால் ரகசியமாக நடத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். பாடப்புத்தகங்கள் அச்சிடுதல், விநியோகம் மற்றும் அது சார்ந்த பணிகளுக்காக செலவிடப்பட்ட கோடிக்கணக்கான வரி பணம் தற்பொழுது வீணாகியுள்ளது. இதற்கு காரணமானவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து ஆசிரியர்கள், கல்வியலாளர்கள், பெற்றோர்கள் அல்லது பாராளுமன்றத்துடன் எந்த ஒரு கலந்துரையாடலும் நடத்தப்படவில்லை. பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஐக்கிய மக்கள் சக்தி ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருந்தும் தங்களை இந்த செயல்பாட்டில் இணைத்துக் கொள்ளவில்லை என்றும் ரோகிணி கவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். சீர்திருத்தங்களை தயாரிக்கும் தேசிய கல்வி நிறுவனத்தின் முக்கிய பதவிகளில் இருப்பவர்களின் தகமை குறித்து ரோகிணி கவிரத்ன கேள்வி எழுப்பியுள்ளார். பொருத்தமற்ற நபர்கள் இந்த பதவிகளில் இருப்பதால் அதனுடைய தரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சாடியுள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ கருத்து வெளியிடும் பொழுது இந்த சீர்திருத்தங்களுக்காக இதுவரையில் சுமார் 1 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. பாடத்தொகுதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டியுள்ளமையினால் தற்பொழுது அச்சிடப்பட்டவை பயனற்றவை ஆகிவிட்டன. இந்த ஒத்துழைப்பை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்தே மீளப்பெற வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். 6ஆம் வகுப்பு ஆங்கில பாடத்தொகுதியில் இடம்பெற்ற ஒரு பொருத்தமற்ற இணையதள குறிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதை அடுத்து 6ஆம் வகுப்புக்கான கல்வி சீர்திருத்தங்கள் 2027ஆம் ஆண்டு வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான மனிதாபிமான உதவிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான 450 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி திட்டத்தின் கீழ் குறித்த மனிதாபிமான திட்டங்கள் மேலும் வலுப்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராஃப் ஹக்கீமை நேற்று சந்தித்த வேளையில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இருவருக்கும் இடையிலான சந்திப்பு குறித்து இந்திய உயர்ஸ்தானிகரகத்தின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. டிட்வா பேரிடரின் பொழுது இந்தியா வழங்கிய உதவிகளுக்கு ராஃப் ஹக்கீம் நன்றியை தெரிவித்ததாகவும் அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான தனது பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றது. இலங்கை அமெரிக்க உறவுகளை வலுப்படுத்துவதில் ஜூலி சங் ஆற்றிய பங்களிப்பிற்கும், குறிப்பாக அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியின் பொழுது அமெரிக்கா வழங்கிய உதவிகளுக்கும் பிரதமர் தமது நன்றியை தெரிவித்துள்ளார். கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பரில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியின் பொழுது அமெரிக்கா சுமார் 4 பில்லியன் அமெரிக்க டாலர் மனிதாபிமான உதவிகளையும் விமானப்படை மூலமான அவசர விநியோக சேவைகளையும் இலங்கைக்கு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.